அஸ்ஸலாமு அலைக்கும். சில பேருக்கு பொருளை குறைச்சிட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். ஆனால் வந்து பொருளை எந்த அளவில் வச்சுக்கணும், எந்த மாதிரி பொருளை நம்ம கிச்சனில் வச்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான சின்ன ஐடியாவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது புதுசாக கல்யாணமானவங்க அல்லது புது வீட்டுக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த மாதிரி திங்ஸை நம்ம குறைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோட மொத்த பாத்திரங்களையும் நான் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பேசிக் வந்து பாத்திரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசிக்காக நம்ம பாத்திரங்கள் நான் எந்த அளவுக்கு வேணும் ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எந்த பாத்திரங்கள்லாம் வச்சுருக்கேன்றதையும் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ட்ரைப்ளே cookware நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டீலில் வந்து நம்ம பாத்திரங்களை ஃபுல்லாமே வாங்கலான்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு பின்னாடி ஸ்டீல்லே வந்து இந்த ட்ரைப்ளே cooker வாங்கினோம் அப்படின்னா லைஃப் லாங் வந்து வரும், இது வந்து அடி கனமாக இருக்கும், நம்மளுக்கு அடிக்கடி அடி பிடிக்காது ஸ்டீல் மாதிரி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு பின்னாடி ட்ரைப்ளே வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கடாய் வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கடாயும் ஃப்ரை பேனும் சேர்ந்த மாதிரி வாங்கினேன். நாலரை லிட்டரில் வந்து பெரிய சைஸ் இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா மூணு லிட்டர், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணுறது கூட்டு பண்ணுறதுக்குலாம் ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து போதுமான அளவு இருக்குது பொரியல் கூட்டு பண்ணுறதுக்கு. அதனால் இந்த ரெண்டுமே வந்து பொரியல் கூட்டுக்காக மட்டுமே வந்து ஒதுக்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதா இருந்தால் கூட இந்த கடாயில் நம்ம வைக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கழுவுறதுக்கு இதுக்கெலாம் ரொம்ப வசதியாக இருக்கும். இது ஒன் டைம் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் வச்சுக்கலாம். நம்ம ஒரு குக்வேரில் வந்து நம்ம என்ன cookware வாங்குறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி காஸ்ட்லியாக தான் இருக்கும் மற்ற பிராண்டை விட. பிராண்டில் இந்த கடாய் சொல்கிறேன், கடாயோட மெட்டீரியல் ஸ்டீலு, அதுக்கப்புறம் இந்த ஐயம் பாத்திரம் அது அதெல்லாம் விட இந்த ட்ரைப்ளே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் லைஃப் லாங் வந்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம வைக்கிற கூட்டு, பொரியல், சாம்பார், மீன் குழம்பு இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால தான் வந்து ட்ரைப்ளேயில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கும்போது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதில் சாதாரணமாக வாங்குகிற கடாயில் ஒரு நாலு கடாய் வாங்குறீங்கன்னா இதில் ஒரு கடாய் வந்து பெஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. இது ரெண்டுமே சேர்ந்து வரும். ஃபஸ்ட்டு பார்த்த பெரிய கடாய் வந்து தனியாக கிராஃப்ட்ன்ற பிராண்டு. இப்போ பார்த்திங்கன்னா மற்ற பொருட்கள் எல்லாமே நான் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்றதை காமிக்கிறேன். இது மூணுமே வந்து பேசிக்காக வந்து பொரியல் பண்ணுறதுக்காக நான் வாங்கினது. ட்ரைப்ளேயில் இருக்கிறது இது மட்டும்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் வந்து வாங்கலாம்னு சொல்லி சூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இரும்பு கடாய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு அடிக்கடி துரு பிடிச்சிச்சு. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு தனியாக வந்து நேரத்தை செலவுற மாதிரி இருந்துச்சு. அதனால பார்த்திங்கன்னா இந்த காஸ்ட் அயனை வந்து சூஸ் பண்ணேன். காஸ்ட் அயனில் பார்த்திங்கன்னா அதுவுமே எண்ணெய் தடவி தடவி வைக்கிறது எனக்கு வந்து பிடிக்கலை. அதனால எண்ணெய் தடவி வைக்காமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது நான் வந்து கற்றுக்கிட்டதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு கடாய் வாங்கினேன். ஒன்று பார்த்திங்கன்னா சேலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சமாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிற மாதிரி, இன்னொன்று வந்து டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரியும் ரெண்டு கடாய் வந்து வாங்கினேன். இதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தடவி வைக்காமல் எந்த மாதிரி ப வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிக்கிற ஐட்டங்களாக வந்து பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறணும். ஒன்று இந்த மாதிரி கடாயில் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி எடுத்துடணும் அந்த ஈரத்தை.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா தொடச்சி எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நல்லா வெயிலில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா துரு பிடிக்காது. இதில் எண்ணெய் தடவி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரெண்டு கடாயே போதுமான அளவு இருக்குது இந்த இரும்பு கடாயில். பெரும்பாலும் இரும்பு கடாய் வாங்கினீங்கன்னா அதை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசைக்கல், சப்பாத்தி கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ஃபோ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுக்கு அப்புறம்லாம் வந்து இரும்பு கடாயே வந்து யூஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கோட்டிங் போயிடுச்சுன்னா வராது. அதுக்கப்புறம் இந்த கடாய் வந்து வாங்கினதுனால எனக்கு இப்போ நாலு வருஷத்துக்கு மேலேயே வந்து நல்லாயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு இரும்பு கடாய் வச்சுருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாத்திர கடையிலேயே போய் வாங்கினோம் அப்படின்னா காசு கம்மியாக இருக்கும், இரநூறுவா அந்த மாதிரி தான் இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அண்ட் தோசை ரெண்டுமே வந்து இதிலே ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் சப்பாத்தி போட்டால் தோசை வராது. இப்போ வந்து சப்பாத்தி ஊற்றினாலுமே வந்து தோசை நல்லா வருது. ஏன்னா சப்பாத்தி போட்டாலும் நான் முட்டை போட்டு பொரிச்சிருவேன், அதனால் எனக்கு தோசையுமே நல்லா வருது. அதுக்கப்புறம் இந்த தாளிக்கிற கரண்டி இதுவுமே பார்த்திங்கன்னா நூறுரூபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த தோசை கல் வாங்கின இடத்துல தான் இதுவும் வாங்கினேன். இரும்பு கடையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா எண்ணெய் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணி பொரிக்கிறதுனால துருவெல்லாம் பிடிக்காது. எப்பயும் மற்ற பாத்திரங்களை கழுவி வைக்கிற மாதிரி நான் கழுவி வச்சிருவேன். தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கரண்டி ஆம்லேட்டுக்குமே சூப்பராக இருக்கும். இதுதான் இரும்பு கடாயில் நான் யூஸ் பண்ணுறது. இரும்பு கடாயை வைக்கிற இடமே ரொம்ப முக்கியம். தண்ணி படாத இடமா பார்த்து வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்குன்னு ஏதாவது ஒரு ரெண்டு கடாய் வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து வச்சுக்க வேணாம். ரெண்டு கடாய் பேசிக்காக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் வந்து யாராவது டிஃபன் பண்ணி கொண்டுட்டு போகிறவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அத்தனை பேருக்கு வந்து வாங்கிக்கலாம். எங்கள் வீட்டில் டிஃபன் வந்து கொண்டுட்டு போகிறது பசங்க மட்டும்தான். இப்போ ஹஸ்பண்ட் அப்படியே கொண்டு போனாலும் வேறு ஏதாவது சின்ன சின்ன பாக்ஸ் வச்சுருக்கேன், அதில் வச்சு நான் கொடுத்துருவேன். இது வந்து பசங்க தான் ரெகுலராக, எங்கள் வீட்டில் ரெண்டு பசங்கன்றனால ரெண்டு பேருக்கு மட்டும் அளவாக வச்சுருக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம டிஃபன் பாக்ஸ் வைக்க வேணாம். எத்தனை பேர் வந்து கொண்டுட்டு போகிறாங்களோ அத்தனை பேருக்கு அளவாக வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி வாட்டர் பாட்டிலுமே பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டர் பாட்டில் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கிறேன். ஒன்றே ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். என்றைக்காவது வெளியில் போகணும் அப்படின்னா ஒன்று ஏதாவது உடஞ்சிச்சு பசங்க தொலைச்சிட்டாங்க அப்படின்னாலுமே அந்த ஒன்றை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மூணு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் பாத்திரங்களை சூஸ் பண்ணணும். இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் வந்து டிஃபன் பாக்ஸ் கொண்டு போகிற ஆள் இருக்கனால ரெண்டு டிஃபன் பாக்ஸ் வச்சுருக்கேன். இதே நாலு பேருமே வந்து டிஃபன் வந்து கட்டி கொண்டு போகிற மாதிரி ஆளாக இருந்தோம்னா நாலு வந்து வச்சுக்கிறது தப்பே இல்லை. இன்னும் வந்து நிறைய வந்து டிஃபனை வச்சுக்காம அளவாக வந்து ஒன்று வாங்கினாலும் நல்லா பெஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறது. வைக்கிற இடம் வந்து கம்மியாகும். அடிக்கடி நம்ம வந்து தேடாத மாதிரி இருக்கும். நம்ம நினப்போம் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம வந்து அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனால் கம்மியாக வைக்கும் போது தான் நம்ம அதை வந்து தேடாமல் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலே நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் குழம்பு ஏதாவது ஊற்றுனா கூட அதில் வந்து ஊற்றிக்கிருவேன். அதுவும் வந்து மூணு வச்சுருக்கிறேன். முக்கியமாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய பொருள் வந்து cooker. cooker வந்து நம்மளுக்கு நிறைய டைம் சேவிங் பண்ணி கொடுக்கும். நம்ம வேக வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு, கறி இந்த மாதிரி.
டைமு மட்டும் இல்லாமல் நம்ம கேஸையுமே நம்ம மிச்சப்படுத்தி கொடுக்கும். நம்ம க சாதாரணமாக கடாயில் வச்சு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ உருளைக்கிழங்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதே உருளைக்கிழங்கை நம்ம இதில் போட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாகவே நம்மளுக்கு வந்து வெந்துடும். அதனால் கேஸும் மிச்சம், டைமும் மிச்சமாக இருக்கும். அதனால cooker வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா லியோ பிராண்டுன்றது ஸ்டீல் cooker தான். ஒன்று பார்த்திங்கன்னா த்ரீ லிட்டர், இன்னொன்று பார்த்திங்கன்னா டூ லிட்டர். நான் ஃபஸ்ட்டு ஃபைவ் லிட்டர் cooker மட்டும்தான் வச்சுருந்தேன். அது ஒன்றே வந்து எல்லாத்தையுமே வேக வைக்கிறது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு cooker வாங்கினதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த cooker எனக்கு அவ்வளோவா தேவைப்படுற மாதிரி இல்லை. அதிகமாக வந்து எனக்கு இந்த சின்ன cooker தான் பெரிய cooker ஐ விட ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரியும் நிறைய யூஸ் ஆகுற மாதிரி இருக்கும் பெரிய cooker ஐ கம்பேர் பண்ணும்போது. அதனால் இப்போ பெரிய cooker ஐ விட நான் இந்த சின்ன cooker ஐ தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டீலாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. ஸ்டீல் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து ரொம்ப விலை கம்மி தான், ஆயிரத்தி இரநூறுபா அந்த மாதிரி. இதுலேயே வந்து five litre, three litre, two litre இந்த மாதிரி மூணுமே கூட நீங்கள் சேர்ந்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து ஒரே மூடி தான். நான் இப்போ வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு, நல்லாவே இருக்குது. ரெண்டுக்குமே ஒரே மூடி இருக்கிறதுனால இந்த ரேட்டில் நம்மளுக்கு கிடைக்கிது. இதுவே தனித்தனி மூடியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வரும். ஆனால் இந்த ரெண்டு லிட்டர் cooker இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சமாக பயிர் வேக வைக்கிறதுக்கு, பருப்பு வேக வைக்கிறதுக்கு, முட்டை மெயினாக முட்டை வந்து நான் அடிக்கடி வேக வைப்பேன்னா அதுக்கு வந்து இந்த cooker வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. கண்டிப்பாக எது இருக்கோ இல்லையோ cooker வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுவும் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இண்டக்ஷன் அடுப்பு நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதனாலேயே நான் வந்து ஸ்டீல்லையே பெரும்பாலான குக்வேரை நான் வந்து வாங்கிக்கிட்டேன். cookware வாங்கும் போது பார்த்தீங்கன்னா பித்தளையில் கொஞ்சம், ஈயத்தில் கொஞ்சம், அதுக்கப்புறம் இரும்பில் எல்லா கடாயும் வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீலில் எல்லா கடாயும் வைக்கிறது, ட்ரைப்ளையில் எல்லா கடாயும் கலெக்ஷன் கலெக்ஷனாக தனித்தனியாக வாங்கி வைக்காமல் ஒன்றே ஒன்று வாங்கினாலும் பெஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு தான் தனித்தனி கலெக்ஷனாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்கோ அந்த பாத்திரங்களை தான் நம்ம ரெகுலராக இருப்போம். அந்த அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்ஷன் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். மற்றபடி நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக எது இருக்கோ அதை தான் அடிக்கடி எடுப்போம். அதனால் பார்த்து கவனமாக நம்ம சூஸ் பண்ணுறத பெஸ்ட்டாக வந்து ஒரே ஒரே டைமாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்னை கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் தான் சொல்லுவேன். ஸ்டீலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரைப்ளை நம்ம குக்வேருக்கு நம்ம சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான குக்வேரை சூஸ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டீலில் பெரும்பாலும் தட்டுலேருந்து டம்ளர்லேருந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஸ்டீலில் சூஸ் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி உங்களுக்கு அப்படியே லைஃப் லாங்காக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சட்னி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது மிச்சமாக இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, ஏதாவது குலோப் ஜாமுன், ஏதாவது ஸ்வீட், ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சால் பரிமாறுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுல் வந்து நம்ம வச்சுருப்போம், எக்கச்சக்கமாக வச்சுருப்போம். அதெல்லாம் பாதியை குறைச்சி இப்போது நம்ம வீட்டில் நாலு பேர்னால் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டோ அல்லது மூணோ வந்து ஆட் பண்ணிக்கலாம், தப்பே இல்லை. யாராவது கெஸ்ட்டு வந்தாலுமே அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதை விட ஒன்றோ ரெண்டோ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நான் பவுல் வந்து வச்சுருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மிச்சமாகிறது. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே தட்டிலே சைடிஷ் எல்லாமே வச்சு சாப்பிட்ருவோம். அதனால எனக்கு வந்து இந்த பவுல் வந்து பெரும்பாலும் ஓகேவாக இருக்குது. கெஸ்ட்டு வந்தாலுமே வந்து இது பத்துது. இந்த பவுல் மட்டும்தான் வச்சுருக்கேன். இதே ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிறேன் தேவையப்போ. அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம், இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட் வந்துச்சு அந்த இடியாப்பம் அவிக்கிற மாதிரி எல்லாம். ஆனால் அதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி மூணு தட்டை மட்டும்தான் நான் இப்போதைக்கு வச்சுருக்கிறேன். மற்றது எல்லாமே டீக்ளட்டரிங் பண்ணிவிட்டு இந்த இட்லி சட்டியை மட்டும் வச்சுருக்கேன். இந்த இட்லி சட்டி இதுக்கு மட்டும் இட்லி அவிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் இதை நிறைய அந்த கறி மீன்லாம் கழுவும் போது இந்த அந்த இட்லி சட்டி வந்து கழுவுறதுக்கு எனக்கு வசதியாக இருக்கும். அதுக்குமே நான் வந்து இந்த இட்லி சட்டியை ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டு, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தட்டு டம்ளர் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த எக்ஸ்ட்ராலேயும் கொஞ்சம் அளவு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பிளேட் வச்சு ஒரு ஆறு பிளேட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நாலு பேருன்றனால பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பிளேட் வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட்டு வந்தாலுமே தாராளமாக இருக்கும். அதே மாதிரி நாலு பேர் தோசை சாப்பிட்றாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வந்து சுட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு வர்றதுக்கான பிளேட் வேணும் இல்லையா, அதனால் வந்து அதையும் வச்சுக்கலாம். அந்த பீங்கான் தட்டு இருக்கு இல்லையா, அது வந்து கிஃப்டாக வந்தது. அது உடையிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது உடஞ்சோன்னே ஸ்டீலில் வாங்கலாம்னு சொல்லி ஐடியாவில் இருக்கேன். அது உடையிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மாற்றணும். இந்த சிக்ஸ் பிளேட்டு தவிர இந்த ஒரு பெரிய பிளேட் வச்சுருக்கேன். இதெல்லாம் காய்கறி கட் பண்ணுறதுக்கு இந்த பெரிய பிளேட் வந்து யூஸாக இருக்கும். வாங்கும்போது கொஞ்சம் கனமாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். பிளேட்டில் உங்களுக்கு சூஸ் பண்ண எத்தனை வச்சுக்கணும்னு கரெக்டாக நம்மளுக்கு தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு பத்து பிளேட் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து குறைச்சி ஒரு ஆறாக வந்து வச்சுக்கோங்க. அந்த நாலை வந்து டக்குன்னு டீக்ளரிங் பண்ணிடாமல் மேலே உங்களுக்கு கை கேட்டால் தூரம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இடத்துல வைக்காமல் தள்ளி ஒரு இடத்துல வச்சுருங்க. அப்படியே உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு ஆறு பிளேட்டை யூஸ் பண்ணுறதுனா அதுலேருந்து இன்னொரு பிளேட்டை வந்து எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஆறு பிளேட்டே கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஈஸியாக இருக்குது அப்படின்னா அந்த ஆறு பிளேட்டே வந்து நீங்கள் வந்து தாராளமாக ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் அந்த நாளை வந்து டீக்ளட்டரிங் பண்ணிடலாம். ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தனியாக எடுத்து வச்சுருங்க. எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, கடாய், டம்ளர் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ரொம்பவே குறைச்சது பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர். டம்ளர் அதிகமாக வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி இந்த அளவில் வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு பேர்ன்றதுனால இந்த நாலு டம்ளர் அதிகமாக டீ, பால் இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு இந்த நாலே நாலு டம்ளர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. இந்த நாலு டம்ளர் பார்த்திங்கன்னா ஸ்டீல் இருக்குன்றனால அவ்வளோ சீக்கிரம் உடையாது இல்லையா, அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாலு டம்ளர் வந்து ஸ்டீலில் வாங்கினனால திரும்ப திரும்ப வாங்காமல் இருக்கேன். இதே ஃபஸ்ட்டு மக்கில் வந்து வாங்கி வைக்கும் போது அழகழகாக இருக்குன்னு வாங்கிடுவேன். ஆனால் அது உடஞ்சி போயிடுன்றனால திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ அந்த டம்ளர் வந்து ஏதாவது பாத்திரம் கழுவ இருக்குது அப்படின்னா தேவைப்படுறப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளரை யூஸ் பண்ணிக்கிருவேன். யாராவது எக்ஸ்ட்ரா கெஸ்ட்டு வராங்க, நிறைய பேருக்கு டீ போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டம்ளரை வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். இந்த மாதிரி சின்ன டம்ளரில் வந்து ஒரு ஆறு டம்ளர் வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரை ரெகுலராக வந்து தண்ணி பசங்க அள்ளுறது இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறது. மற்றபடி அந்த ஃபஸ்ட்டு காமிச்சிருந்தேன் இல்லையா கப்பு மாதிரி, அதை தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ் டம்ளர் வந்து நான் சே செட் ஆஃப் சிக்ஸு வந்துச்சு. இதில் வந்து நாலு மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டை வந்து தனியாக மேலே எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலே வந்து போதுமான அளவு இருக்குது. ஜூஸ் ஏதாவது குடிக்கிறதுக்கு இந்த நாலு டம்ளரை வந்து நாங்கள் வச்சுருக்கோம். நாலு பேருன்றனால நாலு வந்து தாராளமாக இருக்கும். அப்படியே கெஸ்ட்டு வந்தாலும் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அந்த சின்ன டம்ளர் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நாலு மட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இந்த நாலு வந்து வச்சுருக்கேன். கெஸ்ட்டுக்குன்னு நம்ம தனித்தனியாக எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டாக சேர்த்துக்கிட்டே போனோம்னா அது ஒரு பெரிய பாத்திரமாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மட்டும் அளவு வச்சு கரெக்டாக போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பு எக்கச்சக்கமாக இருந்துச்சு. எல்லா செம்புமே பார்த்திங்கன்னா நெளிஞ்சது, வாய் பக்கம் வந்து கிராக் ஆகினது இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரெண்டு வந்து குவாலிட்டியாக வாங்கி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வந்து உடஞ்சிட்டா ரீப்ளேஸ் பண்ணுவேன். இந்த ரெண்டுமே வந்து தாராளமாக இருக்குது. கெஸ்ட்டு வந்தால் எப்படி பத்துன்னு சொல்லி யோசிக்கலாம். ரெண்டு செம்பில் வச்சுட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா டம்ளர், அதில் கூட அள்ளி வச்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடலாம். நான் நிறைய கெஸ்ட்டு வந்தும் சமாளிச்சிருக்கிறேன் இந்த பாத்திரங்களை வச்சே. இந்த ரெண்டு பாத்திரம் பார்த்திங்கன்னா உள்ள ஸ்டீல்லையும் வெளியில் மூடி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் வரும். இது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக தான். மெயினாக வந்து இது வந்து மீன் ஏதாவது பெரட்டி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு, குழம்பு ஏதாவது வைக்கிறா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக தான் மெயினாக அந்த ரெண்டு பாக்ஸை நான் யூஸ் பண்ணது. ஸ்டீலில் இருக்குமேன்னு வாங்கினேன். இது வந்து மூடியில் மட்டும் ஒரு தடவை சூடுபட்டு அந்த இதாகிடுச்சு. மற்றபடி நல்ல ஏர் டைட்டாக சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. அதுக்கப்புறம் ஏதாவது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்குன்னு ரெண்டு கண்டெய்னர் வந்து கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கலாம். அதுவுமே எக்ஸ்ட்ரா நிறையா வாங்கி வைக்காமல் அளவாக வந்து பெஸ்ட்டாக வாங்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து ரொம்ப எல்லாருக்கும் யூஸ் ஆகிற கரண்டி எத்தனை வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். தோசை கரண்டி வந்து தோசைக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் மற்ற எல்லாத்துக்குமே ஏதாவது வெரைட்டி ரைஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, எதை மிக்ஸ் பண்ணுறா இருந்தாலும் இந்த தோசை கரண்டி கொஞ்சம் லாங் ஹேண்டிலாக இருக்கிறதுனால நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது பக்கத்தில் இருக்க கரண்டியும் பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிக்கிறது பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்குமே இந்த கரண்டி வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கு இல்லையா, அந்த கரண்டியை யூஸ் பண்ணுவேன். இது ரெண்டுமே ரொம்ப பெரிய எனக்கு அதிகமாக வந்து எடுக்கிறது. அதுக்கப்புறம் சாப்பாடு கரண்டி, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சாப்பாடு கரண்டி தான். அதுக்கப்புறம் சட்னி ஏதாவது வைக்கிறாந்தா அதுக்கு வந்து ரெண்டு கரண்டி வச்சுருக்கேன். சட்னிக்கு வந்து தேவைப்படும் இல்லையா, ரெண்டு சட்னி வச்சோம் அப்படின்னா அதனால் ரெண்டு சின்ன கரண்டியில் ரெண்டு வச்சுருக்கிறேன். நான் பிளாஸ்டிக்கில் கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம வுட்டில் கொஞ்சம், இந்த மாதிரிலாம் ஃபஸ்ட்லாம் கலெக்ஷன் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து அளவாக வந்து ஸ்டீலில் மட்டுமே மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மீன் குழம்புக்கு ஒரு சட்டி, ஒரு கரண்டி, ஒரு சின்ன கரண்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி பெரிய கரண்டி தோசை ஊற்றுறதுக்கு, அதே மாதிரி குழம்பு ஏதாவது கிண்டுறதுக்கு இந்த ரெண்டு கரண்டி பெரிய கரண்டியாக வச்சுருக்கிறேன். ஒன்றே ஒன்று வந்து ஈய கரண்டி, அது ரொம்ப வெயிட்டாக இருக்குன்றனால அது நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுருக்கிறேன். மற்றது எல்லாமே சில்வர் தான். அதுக்கப்புறம் பெரிய வடிகட்டி, இதில் தான் ஜூஸ் அதிகமாக போடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது வடிகட்டுறது, தேங்காய் பால் இந்த மாதிரி இருக்கும், அதை வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். அதுக்கப்புறம் பெரிய அந்த அப்பளம் பொரிக்கிறது, பூரி பொரிக்கிறதுக்கு அந்த கரண்டி. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, கூழ் ஏதாவது கிண்டுறதுக்கு இந்த மாதிரி வந்து வச்சுருக்கிறேன் கரண்டி. அவ்வளோதான், இவ்வளோ தான் மொத்த கரண்டியுமே. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வடிகட்டி. நான் வந்து நான் ஒரு ஆள் தான் டீ குடிப்பேன், அதனால் டீ வடிகட்டி அதிகமாக தேவைப்படாது. அதனால் ஒன்றே போதுமான அளவு இருக்குன்னு ஒன்று மட்டும் வாங்கி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான், இவ்வளோ தான் கரண்டியே. இது வந்து தொங்க ஒரு ஃபஸ்ட்டு நிறைய வச்சுருந்தேன், எது எனக்கு தேவை, சின்ன கரண்டி எத்தனை வச்சுக்கணும் அதெல்லாம் தெரியாமல் இப்போ வந்து அளவாக வச்சுக்கிறனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பூன் வந்து நாலு வச்சுருப்பேன். ரெண்டு பசங்க டிஃபனுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க, இப்போ ரெண்டு மட்டும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பரிமாறுற மாதிரி க பாத்திரங்கள். இதை பரிமாறுறதுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். அதே மாதிரி ஏதாவது மீனை வந்து பெரட்டுறோம், இல்லை கறி ஏதாவது மிக்ஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் மாவு ஏதாவது கலக்கிறோம் அப்படின்னாலுமே இந்த பாத்திரம் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பழைய குழம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் டே வந்து சூடு பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நான் இண்டக்ஷன் அடுப்பை வந்து யூஸ் பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ இதே கடை இது ஸ்டீலுன்றனால அதிலே வச்சு நான் அப்படியே சூடு பண்ணிக்கிருவேன். அதனால் எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டீலில் அதனால தான் நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தனித்தனியாக மூடி இருக்குது. இந்த மூடி இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் மற்ற எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். அதே மாதிரி இந்த ட்ரைப்ளை ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதுக்குமே தனித்தனியான மூடி இருக்குது. அந்த மூடியுமே பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மூடி வைக்கல. மொத்தமாக இருக்கிற மூடி இவ்வளோ தான். அதை வந்து எல்லாத்துக்குமே கலந்து கலந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மொத்தமாக மூட போகிறது இல்லை இல்லையா. ஒரு நாளைக்கு நாலஞ்சு பாத்திரங்கள் தானே, நாலஞ்சு கடாய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நாலு ஒரு ஒரு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஒரே ஒரு குழம்பு மூடுறதுக்கு தனித்தனியாக வைக்க வேணாமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மூடியுமே நான் வந்து டிக்ளரிங் பண்ணி கம்மிப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கான கடாய் பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டி வந்து ரெண்டு வச்சுருந்தேன், இப்போ ஒன்றா வந்து குறைச்சிக்கிட்டேன். அதில் வந்து மீன் குழம்பு மட்டும் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் அடி வந்து கொஞ்சம் லைட்டாக ரொம்ப கனம் இருக்காது. அதே சமயம் ரசம் வைக்கிறதுக்கு நல்லா அகலமாக இருக்குன்றனால இதை வந்து வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு வெயிட்டு வெயிட்டு ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது, ரொம்ப வெயிட்டானதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது. இது வந்து கிஃப்ட்டு வந்தது தான். அதனால் பார்த்திங்கன்னா ஸ்டீலுன்றதுனால வச்சுருக்கிறேன். ரசம் வைக்கிறதுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்கும். இந்த கடாய் வந்து ஸ்டீல் தான், ட்ரைப்ளை இல்லை. இது ரீசெண்டாக வாங்கினேன். இது வந்து கூழ் காலையில் கம்பு கூழ் செய்வேன், அதுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறதுக்கு இந்த பெரிய இது வந்து பார்த்திங்கன்னா கடாய் இல்லை, cooker. இதோட மூ அஞ்சு லிட்டர் cooker யூஸ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அஞ்சு லிட்டர் cooker எனக்கு யூஸ் ஆகுறதில்ல அதிகமாக. அதனால் இந்த cooker ஐ வந் ஓட மூடியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கடாயை வந்து இந்த குழம்பு வைக்கிறதுக்கான கடாயை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு மொத்தமாக இவ்வளோ கடாய் தான் எனக்கு இருக்கிற சட்டி. பார்த்திங்கன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வைப்பேன். அதே மாதிரி ட்ரைப்ளை கடாய் ஃபஸ்ட்டே காமிச்சேன் இல்லையா, அதுலேயுமே வந்து நிறைய குழம்பு வைப்பேன். அதுக்கப்புறம் டீ பால் பாத்திரங்கள் இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அளவாக நம்ம வந்து ரெண்டு அல்லது ஒன்று வச்சுக்கலாம். எல்லாருமே டீ குடிக்கிறவங்களா இருந்தால் ஒரு பாத்திரங்கள் போதும். எங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் பால் குடிப்பாங்க, நான் ஒரு ஆள் டீ குடிக்கிறதுனால ரெண்டு பாத்திரங்கள் தேவைப்படும். ஒரு பாத்திரத்தில் பால் காய்ச்சினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே இருக்கும். இன்னொரு இதில் டீ போட்டிருப்பேன், அதனால் திருப்பி பால் காய்க்கிறதா இருந்தால் தேவைப்படும்னு ரெண்டு மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ பால் டீ போடுறதுக்குன்னு இந்த ரெண்டு பாத்திரங்கள் மட்டும் போதும்னு இவ்வளோ தூரம் குறைச்சி வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் எல்லா பாத்திரங்களையுமே நான் காமிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம வந்து மளிகை ஜாமான் வைக்கிற பாத்திரங்கள், சம்படம் இந்த மாதிரியும் நம்ம வந்து ரொம்ப குறைவான பாத்திரங்களே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம். அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே ஒவ்வொரு அளவு இருக்கும் பாத்திரங்கள். எனக்கு வந்து இந்த அளவு வந்து போதுமான அளவு, ரொம்பவே அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் ரொம்ப கரெக்டான அளவுகளில் நான் வச்சுருக்கும் போது எனக்கு நிறைய நேரங்களும் மணியும் சேவ் ஆகுன்றது தான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த அளவு பாத்திரம் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அதுக்காக மெயினாக வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.